குருகுல வாசம் சிறப்புடன் முடிந்ததும் மணிகண்டன் அரண்மனையிலிருந்து வந்திருந்த குருதர்ச்சனை மற்றும் பரிசு பொருட்களை குருவிற்கு காணிக்கையாக செலுத்தி வணங்கினார் குருவே தாங்கள் திருவருளால் நான் நிறைந்த கல்வியையும் சகலவிதமான கலைகளையும் கற்றுக்கொண்டேன் இந்த பரிசு பொருட்களை தவிர குருதட்சணையாக வேறு ஏதாவது வேண்டுமென்றால் கேளுங்கள் மணிகண்டா எனக்கு தாங்கள் கொடுத்த இந்த பரிசு பொருட்களுக்கு நன்றி ஆனால் இவைகளின் மீது எனக்கு பற்றில்லை என் மனதை ஆறாத துயரம் ஒன்று வாட்டுகிறது அதை தாங்கள்தான் போக்க வேண்டும் குருவே தங்கள் மனதை ஆட்கொண்டிருக்கும் துயரம் என்ன என்பதை நான் அறிவேன் அந்த துயர் துடைக்கும் சரியான தருணமும் இதுவே பிறவியிலேயே வாய்ப்பேச முடியாத தங்களுடைய மகனை என் முன்னே அழைத்து வாருங்கள் நான் சொல்லாமலேயே என் மனக்குறையை அறிந்து கொண்டாரே இதுதான் கடவுளின் சித்தமோ ஓம் நமச்சிவாயா ஓம் நமோ நாராயணாய நாயா எங்கே சொல் பார்க்கலாம் ஓம் நமச்சிவாயா அப்படித்தான் பேசு நமோ நாராயண செயற்கரிய இந்த அற்புத செயலை நிகழ்த்திய நீங்கள் சாதாரண மணிகண்டன் அல்ல நீங்கள் யார் நீங்கள் யார் ஐயனே தங்கள் கணிப்பு சரியானதுதான் குருவே